ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா? இன்றைக்கி தாங்க ஆடி கிருத்திகை. இன்றைக்கி நம்ம யாரை வழிபடணும், என்ன மாதிரி முறையில் வழிபடணும், எந்தெந்த நேரத்தில் வழிபடணும்னு இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல ஆடி கிருத்திகை எப்படி அந்த வந்துச்சு அதை முதல்ல பார்ப்போம். சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்த அந்த சக்தியால் 1000 இதழ்கள் கொண்ட தாமரைப்பூ மேலே முருகப்பெருமான் அவதரிச்சாருங்க. அது 6 பிள்ளைகளாக இருந்துச்சு. அந்த 6 பிள்ளைகளையும் சிவபெருமான் கார்த்திகை பெண்களிடம் வளர்க்க கொடுத்தாருங்க. கார்த்திகை பெண்களும் அந்த 6 பிள்ளைகளை நல்லா வளர்த்தாங்க. பின்பு பார்வதி தேவி அந்த 6 பிள்ளைகளை ஒரு பிள்ளையாக மாற்றி கந்தனாக மாற்றினாருங்க. கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்ததுனால அந்த பிள்ளைக்கு முதலில் கார்த்திகேயன் என்று பெயர் வச்சு அந்த கார்த்திகை பெண்களுக்கு கௌரவப்படுத்தினாங்க. பின்பு சிவபெருமான் அந்த கார்த்திகை பெண்களுக்கு ஒரு வரம் கொடுத்தாங்க. நீங்கள் 6 பேரும் கார்த்திகை நட்சத்திரங்களாக மாறி முருகப்பெருமானுக்கு வழிபடும் மிக முக்கியமான நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. கார்த்திகை பெண்களும் நட்சத்திரமாக மாறி மறைஞ்சிட்டாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம ஆடி கிருத்திகை கொண்டாடுறோம். 27 நட்சத்திரத்தில் 3வது நட்சத்திரம் தாங்க இந்த கிருத்திகை. மாதம் மாதம் கிருத்திகை வரதாங்க செய்யும். அதுலேயும் ஆடி மாதம் கிருத்திகை ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த வருஷம் ஆடி கிருத்திகை எப்போ வருதுன்னா 29/7/2024 மதியம் 2:40லேருந்து 30/7/2024 மதியம் 1:40 வரை இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குங்க. நீங்கள் இன்றைக்கும் வழிபடலாம். இல்லை நான் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் அன்றைக்கி தான் வழிபடணும்னா 1:40க்கு முன்னாடி விரதம் இருந்து வழிபடுங்க. இப்போ நம்ம எப்படிலாம் வழிபடணும்? உங்கள் ஊரில் உள்ள முருகன் கோயிலை போய் வழிபடலாம். இல்லை அறுபடை வீடுகள் முருகன் கோயிலில் போய் வழிபடலாம். அப்படி இல்லையா உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் ஃபோட்டோவுக்கு மாலை அணிவித்து ஒரு கோலம் வரைஞ்சி அதில் 6 மண் விளக்கை வைத்து அதுக்கு செவ்வரளி பூவை வைத்து முருகப்பெருமான் மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். முருகப்பெருமான் மந்திரம் தெரியவில்லையா கந்தசஷ்டி கவசத்தை படிக்கலாம். கந்தசஷ்டி கவசமும் படிக்க முடியலையா 2 மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை தாங்க. ஒன்று முருகா, அந்த வார்த்தை சொன்னாலே முருகன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பாருங்க. அப்படி இல்லையா ஓம் என்ற மந்திரத்தை சொன்னாச்சுன்னா சிவபெருமான் வந்து நிற்பார், முருகர் வந்து நிற்பாருங்க. 2 பேரும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இவ்வாறு நீங்கள் ஆடி கிருத்திகை என்று முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய குடும்பத்தின் செல்வம், கல்வி, தொழில் அனைத்தையும் மேம்படுத்தலாங்க. முக்கியமாக ஆடி கிருத்திகை என்றைக்கு நம்ம விரதம் இருந்தாச்சுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். எல்லாரும் முருகப்பெருமான் அருள் வச்சு சந்தோஷமாக இருக்கணும். நானும் சாமி கும்பிடுறேன். உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.